திருச்சிற்றம்பலம். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதாக கொங்குண் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளியே செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கள் அரசை அடியோம் கற்காரமுதை நங்கள் பெருமானை பாடி நலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோரெம்பாவாய் பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய். திருவெம்பாவை திருவாசகம். திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: செந்தாமரை மலர் போன்ற கண்களை உடைய திருமாலும் நான்கு முகங்களை உடைய பிரமனும் மற்றுமுள்ள தேவர்களும் வாழ்கின்ற எல்லா உலகங்களிலும் காண இயலாத புதிய இன்பம் நம் மண்ணுலகில் விளங்க நம்பால் உள்ள குற்றங்கள் குறைகள் அனைத்தும் போகும்படி அருள் செய்கின்றான். இங்கு நம் வீடுகள் தோறும் தன் செந்தாமரை மலர் போலும் அழகிய பொற்பாதங்களை எடுத்து வைத்து எழுந்தருளி அருள் புரியும் அவ்வீரனை, அருள் நிறைந்த கண்களை உடைய அரசனை, அடியவர்களாகிய நம் எல்லோருக்கும் இனிமை நிறைந்த அமுதம் போன்றவனை, நம் சிவபெருமானை எங்கும் நலமே விளங்கி திகழ அருள்வாயாக என நாம் வேண்டி பாடிக்கொண்டே தாமரை பூக்கள் நிறைந்த மலர்ந்துள்ள அழகிய பொய்கையில் பாவாய் நாம் பாய்ந்து நீராடுவோமாக. திருச்சிற்றம்பலம்.